துப்பாக்கிச் சூட்டு காயங்களால் பல வாரங்களாக துன்பப்பட்ட பாத்தியவின் மரணத்துடன் காட்டு யானைகளின் உயிரிழப்புகள் தற்போது பேசும் பொருளாக மாறியுள்ளன. பாத்தியவின் மரணம் இடம்பெற்று சில நாட்களிலேயே தம்புள்ளை சீகிரியாவில் உள்ள திகம்பதக வனப்பகுதியில் இறந்த நிலையில் மூன்று காட்டு யானைகளின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதாக நேற்று செய்திகள் வெளியாகின. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த யானை தொடர்பிலான செய்திகளும் நேற்று அறிக்கையிடப்பட்டன. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பல யானைகள் காணப்படுவதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகின்றன. இவ்வாறு பாதிக்கப்பட்ட காட்டு யானைகளில் கந்தலாய் வாவிக்கரையில் ராஜு, கலா வாவிக்கரையில் வசிக்கும் யச, அதேபோன்று அனுராதபுரம் குடா கலன் பிந்துனுவெவ பகுதிகளில் சஞ்சரிக்கும் காட்டு யானையும் அடங்குகின்றன. யானைகளின் உயிரிழப்புகள் மற்றும் துப்பாக்கிச்சூடு தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதற்கு சுற்றாடல் அமைச்சு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் உதவியையும் தற்போது கோரியுள்ளது.
මේවායේ ස්වභාවය දිහා බැලුවම අපට සාධාරණ
இதன் தன்மையை பார்க்கும்போது இதன் பின்னணியில் ஏதேனும் திட்டமிட்ட செயற்பாடுகள் இருக்கின்றனவா எனும் நியாயமான சந்தேகங்கள் நமக்கு எழுகின்றன. ஒரு மாதத்தில் கொல்லப்படும் யானைகளின் எண்ணிக்கை அண்ணளவாக இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை குறைத்து கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கு முன்னைய ஆண்டுகளில் மாதத்திற்கு முப்பது, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி ஐந்து யானைகள் என பதிவாகியிருந்தன. வரவு செலவு திட்ட கால பகுதியில் குறிப்பாக சுற்றுச்சூழல் அமைச்சின் ஒது ஒதுக்கீடுகள் தலைப்பாக இருந்த நாட்களில் யானைகள் சுட்டுக் கொல்லப்படுவது திடீரென அதிகரித்ததை நாம் அவதானித்தோம். அதன் பின்னர் அண்மை காலத்தில் இவ்வாறான ஒரு அலையை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே விசேடமாக நாம் சுற்றாடல் அமைச்சு என்ற வகையிலும் வனஜீவராசிகள் திணைக்களம் என்ற ரீதியிலும் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஆதரவை கோரியுள்ளோம். பத்தாம் தேதி வரை வனவள பாதுகாப்பு திணைக்களத்தின் கால்நடை வைத்தியர்கள் ஒன்பது யானைகளின் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கான சிகிச்சைகளை வழங்கியுள்ளனர். பதினைந்தாம் தேதியாகும் போது அது பதிமூன்று வரை அதிகரித்தது. நேற்று மாலை மூன்று மணி அளவில் அது இருபத்தி ஒன்றாக அதிகரித்தது. ஆகவே வேகமான அதிகரிப்பொன்று காணப்படுகிறது.
දහතුන දක්වා වැඩි වුණා. ඊයේ සවස තුන වෙනකොට ඒක විසි එක දක්වා වැඩි වෙලා තියෙනවා. ඒ නිසා ශීඝ්‍ර වැඩිවීමක් තියෙනවා.
யானைகளின் உயிரிழப்பு மற்றும் துப்பாக்கிச் சூடுகளின் பின்னணியில் திட்டமிட்ட செயற்பாடுகள் உள்ளதென சந்தேகிப்பதன் காரணம் என்ன? சுற்றாடல் அமைச்சர் அது தொடர்பிலும் கருத்து தெரிவித்தார்.
අලින්ට වෙඩි තැබීම තැබුණු ආකාරය සම්බන්ධයෙන් ගත්තොත් ඒකෙත් කිසියම්
யானைகள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான விதத்தை எடுத்துக்கொண்டால் அதில் சில ஒற்றுமைகள் உள்ளன. பெரும்பாலான யானைகள் அதன் தலையில் அல்லது அவற்றின் முன்கால்களில் உடற்பகுதிக்கு கீழே சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானதால் யானைகள் பாரிய சிரமத்துடன் வலியுடன் நடப்பதை காணொலியாக எடுத்து சமூக ஊடகங்களில் பதிவேற்றுவதையும் பகிர்வதையும் நாம் பார்த்தோம். இது மிகவும் நெகிழ்வான செயலாகும். ஒரு சிலரது மனதை குழப்பும் விதத்தில் இடம்பெற்றுள்ளதை நாம் கண்காணித்தோம். அதன் பின்னர் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நிலையற்கட்டளையின் இருபத்தி ஏழு இரண்டின் கீழ் யானைகள் தொடர்பான பிரச்சினையை முன்வைத்தார். அதன் பின்னர் மீண்டும் யானைகளின் உயிரிழப்புகள் அதிகரித்தன. அதில் கல்கமு பகுதியில் ஒரு தந்தை யானை சுட்டுக் கொல்லப்பட்டமை முக்கிய சம்பவமாகும். அந்த மரணம் சில நாட்களுக்கு முன்பு இடம்பெற்றுள்ளது. எனினும் நேற்று மாலை சமூக ஊடகங்களில் அது திடீரென செய்தியாக மாறியது. அதேபோன்று இதற்கு முன்னர் திகம்பத்தன வனவள வனவள பாதுகாப்பு பகுதியில் கொல்லப்பட்ட மூன்று யானைகளின் உடல்களும் கண்டெடுக்கப்பட்டன.
அவற்றில் ஒன்று இந்த வருடம் பிப்ரவரியில் வனவள பாதுகாப்பு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டது. நீண்ட காலத்திற்கு முன்னர் இறந்த யானைகளின் உடல்கள் கண்டெடுக்கப்படுவதும் அவை திடீரென சமூக ஊடகங்களில் பெரிய செய்தியாக பரப்பப்படுவதும் இவ்வாறு இடம்பெறும் விடயங்கள் தொடர்பில் பார்க்கும்போது ஏதேனும் திட்டமிடப்பட்ட செயன்முறை இதனூடாக புலப்படுகிறது.
මලසිරුරු සොයා ගැනීමත් එය එක්වර සමාජ මාධ්‍ය ජාලා තුළ විශාල ප්‍රවෘත්තියක් ලෙස ප්‍රචාරය කිරීම. ඒක අපිට ඒ ඒ සිදු වුණු විදිය සම්බන්ධයෙන් අපිට තියෙනවා කිසියම් සංවිධානාත්මක බවක් ඒ තුළ නිරීක්ෂණය වෙනවා.
இரண்டாயிரத்து பத்தொன்பது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் திகதி ஜனாதிபதி தேர்தலை அண்மித்த காலகட்டத்தில் விஷம் உடலில் பரவியதால் ஹபரண திகம்பதக இருடுவன பகுதிகளில் உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படும் ஏழு பெண் யானைகளின் உடல்கள் மீட்கப்பட்டன. இந்த சிறு யானைக்குட்டி சம்பவத்தை மேலும் சோகமாகியது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நானூற்றி ஏழு யானைகள் உயிரிழந்தன. புள்ளி விவரங்களை ஆராயும் போது ஒரு வருடத்தில் பதிவான அதிக எண்ணிக்கை இதுவாகும். இரண்டாயிரத்து இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் முறையாக முன்னூற்றி இருபத்தெட்டு மற்றும் முன்னூற்று எழுபத்தைந்து யானைகளின் மரணங்கள் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைந்திருந்தன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதியில் யானைகள் உயிரிழந்த சம்பவங்கள் அதிகரித்திருந்தன. திரிபனை பகுதியில் செய்கை நிலமொன்றில் ரகசியமான முறையில் புதைக்கப்பட்டிருந்த இரண்டு யானைகளின் உடல்கள் மீட்கப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதிவான யானை மரணங்களின் எண்ணிக்கை நானூற்று முப்பத்து மூன்றாகும்.